பல நாட்டின் பிரச்சனைகளை, போர்களை தான் தான் நிறுத்தினேன், அதற்காக அமைதிக்கான நோபல் பரிசு தனக்கு தான் தர வேண்டும் என்று துடித்த ட்ரம்ப் இன்று மூன்றாம் உலகப் போருக்கு அடித்தளம் இடுகிறாரு. வெனிசுலாவை முடித்த கையோடு கிரீன்லாந்து பக்கம் திரும்பியிருக்கிறாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ஆக்கிரமிப்பு திட்டத்திற்கு கிரீன்லாந்து ஒப்புதல் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நிச்சயம் அது நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகின் ஒரு மூலையில ஒரு நாட்டின் அதிபர் கைது செய்யப்படுறாரு, இன்னொரு மூலையில பனியால் மூடப்பட்ட ஒரு தீவை கைப்பற்ற துடிக்குது ட்ரம்பின் அரசு. இதே நேரத்துல சீனா தைவானை சுற்றி வளைத்திருக்கிறது. அமெரிக்கா பல நாடுகளுக்கு ஒரே நேரத்துல வார்னிங் கொடுத்திருக்கு. டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்தை அமெரிக்கா ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குது? இந்த கதை இரண்டாம் உலகப் போர்ல இருந்தே ஆரம்பிக்குது. 1940களிலேயே அமெரிக்கா அந்த தீவை வாங்க முயற்சி செய்து அங்கு அதன் காலடியையும் பதித்திருக்கு. அது எப்படி அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வெனிசுலாவுக்கும் கிரீன்லாந்துக்கும் என்ன தொடர்பு? ஒரு தென் அமெரிக்க நாடும் ஒரு பனித்தீவும் எப்படி ஒரே அரசியல் கதையின் இரண்டு முனைகளா மாறியது? இந்த வீடியோவை முழுவதும் பார்த்தா மட்டுமே உங்களுக்கு புரியும் அமெரிக்காவினுடைய தந்திரம். ஏன் உலகம் இன்று மிக அபாயகரமான கட்டத்துல நிற்கிறது என்பதை விரிவா இந்த வீடியோவில் பார்க்கலாம். உலக அரசியல் தற்போது ஒரு தனிப்பட்ட பிரச்சனையை சுற்றி மட்டுமே இயங்கல. அமெரிக்கா, சைனா, ரஷ்யா, ஐரோப்பா, லத்தீன் அமெரிக்கா மற்றும் ஆர்டிக் பகுதிகள் என பல இடங்கள்ல ஒரே நேரத்துல அரசியல், இராணுவம் மற்றும் பொருளாதார அழுத்தங்கள் அதிகரிச்சுட்டு வருது. இந்த சூழலில் உலகம் ஒரு பெரிய மோதலை நோக்கி நகருகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. லத்தீன் அமெரிக்காவில் அமைந்திருக்கக்கூடிய நாடு வெனிசுலா. இது உலகின் மிகப்பெரிய எண்ணெய் வளங்களை கொண்ட நாடுகள்ல ஒன்றா இருக்கு. வெனிசுலாவின் அதிபராக இருந்தவர் நிக்கோலஸ் மதுரோ. இவரு ரஷ்யா, சீனா மற்றும் ஈரானுடன் அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கம், அமெரிக்காவின் பொருளாதார தடைகளை வெளிப்படையா எதிர்க்கக்கூடிய நிலை, உலக எண்ணெய் சந்தையில அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கு சவால் என அமெரிக்காவுக்கு எதிரான தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை நீண்ட காலமே எடுத்துட்டு வந்தாரு. இதனால பொருளாதார தடைகள், அரசியல் அழுத்தங்கள் என மறைமுக நடவடிக்கைகளை அமெரிக்கா செயல்படுத்திட்டு வந்தது. இப்போது வெனிசுலாவில் அதிபரையே போதைப் பொருள் கடத்தினார் என்று இரவு நேரத்துல கைது செய்து அமெரிக்காவிற்கு கொண்டு செல்லப்பட்ட சம்பவங்களை பார்க்கும்போது அமெரிக்கா இனி மறைமுகமாக இல்ல, நேரடியாக தலையிட தயாராக இருக்கிறது என்பதை தான் காட்டுது. குறிப்பா சொல்ல வேண்டும் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு எதிராக செயல்பட்டா அதன் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்ற ஒரு அரசியல் எச்சரிக்கையா பார்க்கப்படுது ட்ரம்பினுடைய செயல்பாடுகள். இது லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு ஒரு முக்கிய அரசியல் எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுது.
அமெரிக்காவின் அரசியல் அணுகுமுறை அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற டொனால்ட் ட்ரம்பின் கொள்கையை மையமாக கொண்டிருக்கு. இந்த கொள்கையின் முக்கிய நோக்கம் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு, அமெரிக்காவின் பொருளாதார ஆதிக்கம், அமெரிக்காவின் உலக அரசியல் செல்வாக்கு. இவை அனைத்திற்கும் ஆபத்து ஏற்படும் எந்த இடத்திலும் அமெரிக்கா எந்த எல்லைக்கும் செல்ல தயங்காது என்பதுதான் இந்த வெனிசுலா மற்றும் கிரீன்லாந்து அணுகுமுறை. முக்கியமாக கிரீன்லாந்து ட்ரம்ப் கவனத்தின் மையமாக மாறியதற்கு காரணம் கிரீன்லாந்தின் நிலப்பரப்பு தான். கிரீன்லாந்து டென்மார்க்கின் தன்னாட்சி பிரதேசமாக இருக்கக்கூடிய உலகின் மிக பெரிய ஒரு தீவு. ஆனா இந்த பெரிய தீவில் மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? வெறும் 57,000 தான். இதற்கு காரணம் நிலப்பரப்பின் சுமார் 80% பனிக்கட்டியால மூடப்பட்டிருக்கு. பெரும்பாலான மக்கள் தலைநகர் நூக் சுற்றிய பகுதிகளில் தான் வசிச்சுட்டு வராங்க. புவியியல் ரீதியாக கிரீன்லாந்து ஐரோப்பா, வட அமெரிக்கா, ஆர்டிக் என்ற மூன்று முக்கிய பகுதிகளுக்கிடையே அமைஞ்சிருக்கு. இதற்கு முன்னதாக 2019ஆம் ஆண்டு தனது முதல் பதவி காலத்துல அந்த தீவை வாங்க ட்ரம்ப் முயற்சிக்கிறாரு. ஆனா அது விற்பனைக்கு இல்லை என்று சொல்லப்பட்டது. ஜனவரி 2025 வெள்ளை மாளிகைக்கு திரும்பியதும் மீண்டும் கிரீன்லாந்து மீதான தனது ஆர்வத்தை தொடங்கினாரு ட்ரம்ப். இதன் விளைவாக துணை அதிபர் ஜேடி வான்ஸ் மார்ச் மாதம் கிரீன்லாந்திற்கு விஜயம் செய்து டென்மார்க் அந்த பகுதியை சுற்றி பாதுகாக்க போதுமான முதலீடு செய்ய தவறிவிட்டதா குற்றம் சாற்றாரு. 2025ஆம் ஆண்டின் பிற்பகுதியில கிரீன்லாந்திற்கான சிறப்பு தூதராக ஜெஃப் லாண்ட்ரியை ட்ரம்ப் நியமித்தார். அப்போது அமெரிக்காவின் நோக்கங்கள் குறித்து ஒரு புதிய சர்ச்சை எழுந்தது. தற்போது அவர் கிரீன்லாந்து தீவை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாற்றுவது குறித்து வெளிப்படையாகவே பேசியிருக்காரு. அமெரிக்காவுக்கு டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் உள்ள கிரீன்லாந்து தீவு தேவை என்று அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து சொல்லிட்டு வராரு. கிரீன்லாந்து பிரச்சனை என்பது இப்பொழுது ட்ரம்ப் காலத்துல உருவான பிரச்சனை கிடையாது. இது 1940களிலே ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது இரண்டாம் உலகப் போரின் போது 1940ஆம் ஆண்டு நாஜி ஜெர்மனி டென்மார்க்கை ஆக்கிரமித்தது. அப்போது ஜெர்மனி கிரீன்லாந்தை கைப்பற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அமெரிக்க படைகள் அங்கு தரையிறங்குது. அதனையடுத்து 1946இல் அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த ஹாரி ட்ரூமன் கிரீன்லாந்தை சுமார் $100 மில்லியன் மதிப்புள்ள தங்கத்திற்கு வாங்க முன்வராரு. இந்த முயற்சியை டென்மார்க் நிராகரித்தது. ஆனா அதற்கு பிறகு கிரீன்லாந்தில் நிரந்தரமாக அமெரிக்க இராணுவ இருப்புக்கு மட்டும் அனுமதி கொடுத்தது டென்மார்க். இது நேட்டோவின் பனிப்போர் பாதுகாப்பு உத்தியில் ஒரு முக்கிய பகுதியா மாறியது. இன்று கிரீன்லாந்தில் உள்ள பிட்டுஃபிக் ஸ்பேஸ் பேஸ் அமெரிக்காவின் மிக முக்கியமான இராணுவ தளங்களில் ஒன்று.
அமெரிக்கா கிரீன்லாந்தின் முக்கிய இராணுவ தளத்தை அங்கு நிறுவியதற்கு காரணம், இந்த தளத்திலிருந்து ரஷ்யா, சீனா, வடகொரியா போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஏவுகணைகளை முன்கூட்டியே கண்காணிக்கும் திறன் இந்த தளத்திற்கு உள்ளது. குறிப்பாக ஐரோப்பாவில் இருந்து வட அமெரிக்காவுக்கு செல்லும் குறுகிய ஏவுகணை பாதை கிரீன்லாந்து. இதனால முன்கூட்டியே கண்காணித்து எச்சரிக்கை வழங்க முடியும் அந்த இராணுவ தளத்தின் மூலமாக. அதே நேரத்துல காலநிலை மாற்றத்தினாலும் வெப்பமடைதல் காரணமாகவும் பனி உருகுவதால புதிய கடல் பாதைகள் உருவாகி வருகின்றது கிரீன்லாந்துல. இது வர்த்தகம், இராணுவம் இரண்டுக்குமே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா பார்க்கப்படுது. கிரீன்லாந்தின் பொருளாதாரம் முக்கியமாக மீன்பிடித்தலை அடிப்படையாக கொண்டிருக்கு. ஆனா காலநிலை மாற்றத்தினால அங்க இருக்கக்கூடிய இயற்கை பொக்கிஷங்கள் வெளியே வர தொடங்கியிருக்கு. கிரீன்லாந்துல இருப்பது தங்கத்தை விட விலை மதிக்க முடியாத சொத்து அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளவு பெரிய தீவுல வெறும் 57,000 பேர் தான் மக்கள் தொகை. அங்க இருக்கக்கூடிய பாதி நிலம் பனிக்கட்டியால உறைந்திருக்கு. அந்த பனிக்கட்டிகள் தற்போது காலநிலை மாற்றத்தினால கரைஞ்சிட்டு வருது. இதனால கப்பல்கள் எளிதாக வந்து போகும் நிலை உருவாகி இருக்கு. இதனால பயணமும் அமெரிக்காவிற்கு குறைந்திருக்கு. கிரீன்லாந்தின் பனிக்கட்டிகளுக்கு அடியில ரேர் எர்த் மினரல்ஸ், அதாவது யுரேனியம், இரும்புத்தாது, எண்ணெய் மற்றும் எரிவாயு வளங்கள் இருக்கலாம் என்று கருதப்படுது. இந்த வளங்கள் மின்சார வாகனங்கள், மின்னணு சாதனங்கள், இராணுவ ஆயுதங்கள் உற்பத்திக்கு அத்தியாவசியமானது. தற்போது இந்த அரிய கனிம சந்தையில் சைனா முக்கிய ஆதிக்கம் செலுத்திட்டு வருது. அதிலிருந்து வெளியே வர அமெரிக்கா முயற்சித்து வருது. இருந்தாலும் அமெரிக்க அதிபர் அதனை வெளிப்படையாக கூறாமல், எங்களுக்கு தேசிய பாதுகாப்புக்காக கிரீன்லாந்து தேவை, கிரீன்லாந்து முழுவதும் ரஷ்யா மற்றும் சீன கப்பல்களால சூழப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த இரண்டு நாடுகளாலும் அமெரிக்காவின் பாதுகாப்புக்கு ஆபத்து உள்ளது என்பதை ட்ரம்பின் அரசு கூறுது. ரஷ்யா, சைனா இந்த இரண்டு நாடுகளும் ஆர்டிக் பகுதியில தங்கள் இராணுவ மற்றும் பொருளாதார செல்வாக்கை அதிகரிக்க முயற்சி செய்துட்டு வருது. அமெரிக்கா பார்வையில கிரீன்லாந்து மீது தன் கட்டுப்பாடு குறைந்தா உலக பாதுகாப்பு சமநிலையே பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. ஏனென்றால் ஐரோப்பாவில் இருந்து வட அமெரிக்காவிற்கு குறுகிய பாதை என்றால் அது கிரீன்லாந்து வழிதான். இதனாலதான் டென்மார்க்கிற்கு சொந்தமான கிரீன்லாந்தை வாங்க அமெரிக்கா இன்று வரை விரும்புது. அதே நேரம் நேரடியாக சண்டையிடாமல் அல்லது வாங்க முயற்சிக்காமல் இதுவரைக்கும் அமெரிக்கா வேறு சில வழிகளில் காய்களை நகர்த்திட்டு வந்தது. இதற்காக அங்கு புதிய தூதரகத்தை திறந்தது. சுரங்க தொழில் மற்றும் சுற்றுலாவிற்கு பல கோடி டாலர்களை நிதியாக அளித்தது. இதன் மூலம் கிரீன்லாந்து மக்கள் டென்மார்க்கை விட அமெரிக்காவையே அதிகம் நம்பியிருக்கும் சூழலை உருவாக்கி வைத்திருந்தது. கிரீன்லாந்து மக்கள் அமெரிக்காவை மனப்பூர்வமாக ஏற்க வைக்க என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து வைத்திருக்கு அமெரிக்கா. இருந்தாலும் கிரீன்லாந்து மக்களோ டென்மார்க்கும் வேண்டாம் அமெரிக்காவும் வேண்டாம் அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்காங்க.
அந்த நாட்டின் தன்னாட்சி பிரதேச பிரதமரும் இதே கருத்தை தான் சொல்லிட்டு வராரு. ஆனால் உலக நாடுகள் அவ்வளவு எளிதா இந்த பொக்கிஷத்தை விட்டுடுமா? அதனாலதான் அது தற்போது போர்க்களமாக மாறும் அபாயத்துல இருக்கு. அமெரிக்கா கிரீன்லாந்துல எந்த நகர்வு செய்தாலும் உடனே அமெரிக்காவிற்கு எதிராக டென்மார்க் தாக்க தயாராக இருக்கு. போர் அபாயம் அதிகமாக உள்ளது. ஒருவேளை டென்மார்க் ரஷ்யா சீனாவிடம் ஆதரவு கேட்டுச்சு அப்படின்னா அது அமெரிக்காவிற்கு பெரிய பின்னடைவா மாறும். ஏனென்றால் ரஷ்யாவின் ஏவுகணைகளை அமெரிக்காவை தாக்காமல் தடுக்கும் இடமே கிரீன்லாந்து தான். அதே போல சீனா ஏற்கனவே கிரீன்லாந்துல முதலீடு செய்ய மிக ஆர்வமா இருக்கு. அப்படி மட்டும் நடந்தா அமெரிக்காவின் கொள்ளைப்புறத்திலேயே சீனா உட்கார்ந்து விடும் அளவுக்கு அமெரிக்காவிற்கு ஆபத்தானது. greenland என்பது உலக அதிகாரத்தை நிர்ணயிக்கும் ஒரு செஸ் போர்டு. அங்கு ஒரு காயை தவறாக நகர்த்தினாலும் அமெரிக்காவின் உலக வல்லரசு அந்தஸ்திற்கு பெரிய ஆபத்து வரும். அந்த முடிவு அமெரிக்காவின் தற்கொலைக்கு சமம் என்கிறார்கள் சர்வதேச நிபுணர்கள். வெனிசுலா மற்றும் greenland ஒன்றாக சொல்வது எதற்கு அப்படின்னு பார்த்தா, வெனிசுலா அமெரிக்காவின் தென் அமெரிக்க பாதுகாப்பு எல்லை, greenland அமெரிக்காவின் ஆர்டிக் பாதுகாப்பு வாயில். இந்த இரண்டு இடங்களிலும் அமெரிக்கா காட்டும் கடுமையான நிலைப்பாடு தன் உலக அரசியல் மற்றும் இராணுவ ஆதிக்கத்தை பாதுகாக்கும் முயற்சியாகவே பார்க்கப்படுது. வெனிசுலா மற்றும் greenland போன்ற இடங்கள் எதிர்கால உலக அதிகார சமநிலையை தீர்மானிக்கும் முக்கிய மையங்களா மாறியிருக்கு. போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களுக்கு எதிரான சண்டையில அமெரிக்கா இனி நேரடியாக குண்டு வீசி தாக்க தொடங்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது தெரிவிச்சிருக்காரு. இதனால மெக்சிகோ மீது தாக்குதல் நடத்த போவதாகவும் சொல்லியிருக்காரு. இதுவரைக்கும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள் நேரடியாக ஆபரேஷன்கள் மூலம் கைது செய்யப்பட்டிருக்காங்க, பொருளாதார ரீதியாக முடக்கப்பட்டிருக்காங்க. தீவிரவாத அமைப்புகள் போல குண்டு வீசியெல்லாம் இது வரைக்கும் தாக்கப்படல. ஆனா இனி மெக்சிகோவில் இருக்கக்கூடிய போதைப்பொருள் அமைப்புகள் தீவிரவாத அமைப்புகளா கருதப்பட்டு குண்டு வீசி தாக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ட்ரம்பின் இந்த கருத்துப்படி பார்த்தா ட்ரம்ப் மெக்சிகோ மீது நேரடியாக குண்டு வீசி இனி தாக்குதல்களை நடத்துவார். மெக்சிகோவிற்குள் இராணுவ நடவடிக்கை போரை தூண்டும் ஆபத்தை ஏற்படுத்தலாம். அதேபோல் போதைப்பொருள் விற்பனை காரணமாக கொலம்பியா மீதும் அமெரிக்கா இராணுவ நடவடிக்கை எடுக்கப்படலாம் எனவும் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த அறிவிப்பால லத்தீன் அமெரிக்காவில் பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இது போக சீனா தைவான் இடையிலான மோதல் உச்சம் பெற்றிருக்கு. தைவான்ல இருந்து ஒரு மூச்சு கூட வெளியே போகாத அளவிற்கு தைவானை சீனா தற்போது சுற்றி வளைச்சிருக்கு. தைவான் மீது சீனா எப்போது வேண்டுமானாலும் போர் தொடுக்க வாய்ப்பு உள்ளதா சொல்லப்படுது.
அதற்கேற்ற மாதிரி சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் இது தொடர்பாக எச்சரிக்கை விடுத்திருக்காரு. சீன நாட்டு படை வீரர்கள் போருக்கு தயாராக இருக்க வேண்டும். தைவானை சுற்றி சீனா பெரிய அளவிலான இராணுவ பயிற்சிகளை நடத்தி வரும் நிலையில தான் போர் நடத்த தயாராக இருங்கள், போர் வந்தால் அதை எதிர்கொள்ள தயாராக இருங்கள், உங்களின் பலத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள், உங்களின் போர் புரியும் திறனை உறுதி செய்து கொள்ளுங்கள் என்று சீன அதிபர் ஜி ஜின்பிங் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அமெரிக்கா இரண்டு விதமான நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. வரலாற்று ரீதியாக தைவானை அமெரிக்கா தனி நாடாக வெளிப்படையாக அங்கீகரித்தது கிடையாது. சில தலைவர்கள் அப்பப்போ தைவானுக்கு ஆதரவாக பேசினாலும் எப்போதும் ஒற்றை சீனா என்ற நிலைப்பாட்டில் மட்டுமே அமெரிக்கா இருந்திருக்கு. ஆனால் சீனாவை சீண்டுவதற்காக தைவானை அமெரிக்கா பயன்படுத்திட்டு வருது. அதோடு சீனாவிடமிருந்து பாதுகாக்க தைவானுக்கு அமெரிக்கா பாதுகாப்பு உபகரணங்களையும் வழங்கிட்டு வருது. தைவான் தனி நாடாக மாறினால் அது சீனாவிற்கு பாதுகாப்பு ரீதியா சிக்கல் ஏற்படும். உக்ரைன் நேட்டோவில் சேர்வது ரஷ்யாவிற்கு எப்படி சிக்கலோ அப்படிதான் தைவான் தனி நாடாக மாறினால் சீனாவிற்கும் சிக்கல். ஏற்கனவே கடந்த பல மாதங்களாக தைவான் வான் எல்லைக்குள் தொடர்ந்து சீன போர் விமானங்கள் சென்று வருது. இந்த நிலையில தான் தைவான் அமெரிக்காவுடன் அதிகமாக நெருக்கம் காட்டிட்டு வருது. இப்படி உலக அளவுல இன்று அமெரிக்காவின் செயல்பாடுகள் மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக விடுத்துள்ள அணு ஆயுத வார்னிங், ரஷ்யா அமெரிக்காவை தாக்குவோம் என்ற விடுத்த வார்னிங் எல்லாமே சேர்த்து உலக போரை தொடங்கி வைக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. இதற்கு முன்பு ஆசிய நாடுகளை தாக்கி தனது அதிகாரத்தை காட்ட ஆரம்பித்த அமெரிக்கா இப்போது தென் அமெரிக்கா, நேட்டோ நாடுகளை தாக்கி கைப்பற்ற முயற்சி செய்து. கிரீன்லாந்தை சுற்றி ரஷ்யா சீன போர்க்கப்பல்கள் இருந்தால் ட்ரம்ப் தாக்க வேண்டியது ரஷ்யா சீன போர்க்கப்பல்களைத்தான். ஆனா அவரோ கிரீன்லாந்தையே வாங்க முயற்சிக்கிறாரு. இது தொடர்கதையானால் நாளை வலிமை குறைந்த எந்த ஒரு நாட்டையும் அமெரிக்கா தாக்கி கைப்பற்றலாம். ஏற்கனவே அமெரிக்காவை விட பரப்பில் பெரிய நாடான கனடாவை அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக இணைக்க முயற்சி செய்தார் ட்ரம்ப் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாம் பார்க்கும்போது மூன்றாம் உலகப் போர் ட்ரம்ப் காலத்துல ஏற்படலாம் என்ற ஒரு அச்சம் உலக அளவுல உண்டாகியிருக்கு.